வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் வருகிறதா மின் தடை காலம்? கம்மன் பிளவின் பகீர் எச்சரிக்கை. காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. அமெரிக்காவின் திட்டத்தை தூக்கி எறிந்த ஈரான் அணுசக்தி விவகாரத்தில் உச்சக்கட்ட பதற்றம். இனி விரிவான செய்திகள். நிலக்கரி இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக எதிர்வரும் ஜூலை மாத இறுதியில் முதல் செப்டம்பர் நடுப்பகுதி வரை நாடு பாரிய மின்சார நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என பிவிதுரு கெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில எச்சரித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இந்த தகவலை வெளியிட்டார். அத்துடன் இந்த ஆண்டில் இருநூற்றி பன்னிரண்டு நாட்களுக்கு மட்டுமே போதுமான நிலக்கரி தற்போது கையிருப்பில் உள்ளது. அந்த இருநூற்றி பன்னிரண்டாவது நாள் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக செப்டம்பர் நடுப்பகுதி வரை நிலக்கரியை இறக்க முடியாது. இதனால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் ஒன்றரை மாதங்களுக்கு மூடப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த நெருக்கடியால் நாடு முழுவதும் நீண்ட நேர மின்தடை ஏற்படலாம் அல்லது ஒரு அலகு மின்சாரத்தின் விலை தொன்னூறு ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்ட மின் கட்டணங்கள் பாரிய அளவில் உயர்த்தப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கல்வி பொது தராதார சாதாரண தர பரீட்சைகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளன. மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் காவல்துறை மற்றும் முப்படைகளின் ஒத்துழைப்புடன் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏதேனும் அவசர நிலைகள் ஏற்பட்டால் அவற்றை எதிர்கொள்ளவும் போக்குவரத்து வசதிகள் குன்றிய பகுதிகளில் உள்ள மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து செல்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் உதவி கோரப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளி காரணமாக தேசிய அடையாள அட்டை உள்ளிட்ட கட்டாய ஆவணங்களை இழந்த மாணவர்களுக்காக விசேட சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டையை இழந்த மாணவர்கள் கடவுச்சீட்டு அளவிலான இரண்டு புகைப்படங்களை சமர்ப்பித்து பரீட்சைக்கு தோற்ற முடியும். பாடசாலை விண்ணப்பதாரிகள் அதிபரிடம், தனியார் விண்ணப்பதாரிகள் கிராம சேவகரிடமும் அந்த புகைப்படங்களில் கையொப்பம் பெற்று சான்றுபடுத்த வேண்டும். சாதாரண தர பரீட்சை நிறைவடைந்து மூன்று மாதங்களுக்குள் அதன் பெறுபேறுகளை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் இதன்போது அறிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா முன்வைத்த அணுசக்தி செறிவூட்டல் நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் திட்டத்தை ஈரான் நிராகரித்துள்ளது. ஈரான் தனது செறிவூட்டல் நடவடிக்கைகளை மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு முற்றிலுமாக நிறுத்திவிட்டு பின்னர் ஒன்று தசம் ஐந்து வீதம் மட்டுமே செறிவூட்டலுடன் தொடர வேண்டும் என்று அமெரிக்கா குறிப்பிட்டது. அதோடு ஈரான் அறுபது வீதத்திற்கும் செறிவூட்டப்பட்ட நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை ஒப்படைக்க வேண்டும். அமெரிக்கா தடைகளை நீக்காது ஈரானை தாக்குவதை மட்டுமே தவிர்க்கும் எனவும் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஈரான் இந்த திட்டத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.